உரிமம் இல்லாத பனிரெண்டு ஆட்டோக்கள் போக்குவரத்து காவலர்களால் பறிமுதல். திருவண்ணாமலை நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருவண்ணாமலை நகரில் நகர போக்குவரத்து காவல் நிலைய போலீசார் நகரின் பல்வேறு பகுதிகளில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது ஆட்டோக்களை நிறுத்தி தணிக்கை செய்யும் போது ஆட்டோவின் ஆவணங்கள் முறையாக இல்லாதது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அனைத்து ஆட்டோக்களையும் மடக்கி பரிசோதனை செய்தபோது பல்வேறு ஆட்டோக்களின் உரிமம், இன்சூரன்ஸ் மற்றும் புதுப்பித்தல் தொடர்பான ஆவணங்கள் இல்லாமல் இருப்பதை போக்குவரத்து காவல்துறையினர் கண்டறிந்தனர். உடனடியாக பன்னிரண்டு ஆட்டோக்களை பறிமுதல் செய்து நகர போக்குவரத்து காவல் நிலையத்திற்கு ஆட்டோக்களை பதிவு செய்து கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை வட்டார போக்குவரத்து அலுவலர் கருணாநிதிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவல் அடிப்படையில் நகர போக்குவரத்து காவல் நிலையத்திற்கு வந்த போக்குவரத்து அலுவலர் கருணாநிதி மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரமேஷ் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆட்டோக்களின் ஆவணங்களை சரிபார்த்தனர். இதில் ஆட்டோக்கள் புதுப்பித்தல், இன்சூரன்ஸ், லைசன்ஸ் மற்றும் வெளி மாவட்ட ஆட்டோக்கள் இருப்பதை கண்டறிந்தனர். உடனடியாக தலா ஒரு ஆட்டோவிற்கு பதினைந்தாயிரம் வீதம் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் ஆட்டோ தணிக்கை அனுதினமும் செய்யப்படும் என்றும், ஆட்டோவின் ஆவணங்கள் முறையாக இல்லாமல் இருந்தால் ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும், இது மட்டுமின்றி வெளி மாவட்ட ஆட்டோக்கள் திருவண்ணாமலை நகரில் ஓடினால் வழக்கு பதிவு செய்து ஆட்டோ பறிமுதல் செய்யப்படும் என நகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரமேஷ் தகவல் அளித்தார்.